இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட், இந்த ஒரு வீட்டில் 10 மணி நேரம் ஸ்டே பண்ணா 17 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்களா? இந்த உலகத்துல நிறைய அமானுஷ்யமான இடங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வந்து அவங்களோட அனுபவத்தை சொன்னாலே இன்னும் ஒரு சில பேர் ஐயோ இந்த மாதிரி இடத்துக்குலாம் நான் என் லைஃப்ல போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிலர் அவங்க லைஃப்ல எதனா ஒரு த்ரில்லிங்கான அனுபவம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி அமானுஷ்யமான இடங்களுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இந்த நிலையில தான் இந்த ஒரு பேய் வீட்டில் தனியா 10 மணி நேரம் ஸ்டே பண்ணா 17 லட்சம் ரூபாய் கொடுக்கறதா சொல்லப்படுது. ஆனா இந்த வீட்டுல ஸ்டே பண்றது அவ்வளோ ஈஸி கிடையாதான். உள்ள போனவங்க அடிபட்டு தான் வெளியே வந்திருக்காங்களாம். மேலும் இந்த வீட்டுல ஸ்டே பண்றது நம்ம உயிரோட விளையாடுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவுல மெக்கேமி மேனர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பயங்கரமான பேய் வீடு அமைஞ்சிருக்கான். இந்த வீட்டுல தான் தனியா 10 மணி நேரம் ஸ்டே பண்ணா 17 லட்சம் ரூபாய் கொடுக்கறதா ஒரு கேமை வச்சிருக்காங்க. ஆனா யாருமே 10 ஹவர்ஸ் வரைக்கும் இந்த வீட்டுல ஸ்டே பண்ணலையாம். ஏன்னா இந்த ஒரு வீட்டுல ரொம்பவே பயங்கரமான அனுபவங்கள்லாம் ஏற்படும் அப்படின்றதுக்காக யாருமே இந்த வீட்டுல 10 மணி நேரம் வரைக்கும் ஸ்டே பண்ணலையாம். நிறைய பேர் இந்த வீட்டுக்குள்ள போய் நிறைய பயங்கரமான அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த வீட்டுக்குள்ள போனாலே யாரோ ஒருத்தங்க நம்மளை பின்தொடர்ற மாதிரியே இருக்குமா. அது மட்டும் இல்லாம ஒரு நிழல் மூவ் ஆயிட்டே இருக்குமா. மேலும் ஒரு சிலர் பேயவே நம்ம நேர்ல பார்க்கலாம் இந்த வீட்டுல அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அப்பப்ப இந்த வீட்டுக்குள்ள யாரோ ஒருத்தர் நடக்கிற மாதிரி சவுண்டும் கேட்டுட்டே இருக்குமா. மேலும் இந்த வீட்டுக்குள்ள போன கொஞ்ச நேரத்திலேயே டெம்பரேச்சர் ரொம்ப ரெடியூஸ் ஆகி பாடி சில்லுனாக ஆரம்பிச்சிருமா. அப்பப்ப டிஃப்ரெண்டான ஸ்மெல்லும் வருமா. பொருட்கள்லாம் தானாகவே கீழே விழுந்து உடையறதாகவும் சொல்லப்படுது. இந்த வீட்டுக்குள்ள போன மனிதர்கள்லாம் தாக்கப்படுறாங்க அப்படின்னு நான் ஒரு விஷயத்த சொன்னேன். அதாவது உள்ள போன உடனே நம்ம நெயில்ஸ் எல்லாம் யாரோ ஒருத்தர் பிடிச்சு இழுப்பாங்களாம். மேலும் பல்லையும் இழுக்கிற மாதிரியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை விட எக்ஸ்ட்ரீமா கண்ணுக்கு தெரியாத ஒரு கை நம்மள பயங்கரமா அடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலேயே அந்த வீட்டுல ரொம்ப நேரம் நம்மளால ஸ்டே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வைக்கிறாங்க. ஆனா த்ரில்லிங்கான ஒரு அனுபவம் அவங்க லைஃப்ல வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஆவிகளை பத்தி ஆராய்ச்சி பண்றவங்களும் இந்த வீட்டுக்கு போயிட்டும் வந்துட்டும் தான் இருக்காங்களாம். இந்த வீட்டுக்குள்ள 10 ஹவர்ஸ் இருந்தா 17 லட்சம் ரூபாய் கொடுக்கறதா சொல்லப்படுற கேமை உடனடியா ஸ்டாப் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் முன் வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா பணத்துக்காக நான் எதையும் பண்ணுவேன் அப்படின்றவங்கள சேவ் பண்றதுக்காகவே இந்த ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டதா சொல்லப்படுது. மேலும் இந்த ஒரு கோரிக்கையை வச்சு இந்த கேமை ஸ்டாப்பும் பண்ணியிருக்காங்க. ஆனா கடந்த 1 இயரா இந்த வீடு ஓப்பன்லேயே இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.